வணக்கம், வணக்கம். இது உணவு பெயர்கள். சொல்லு, சொல்லு. உ, ந, உ, இப், பெ, பெ, ய, எர், க, எல். உணவு பெயர்கள். இது என்ன இது? இங்க பாரு. மூ, எர், எர். மோர், மோர். இது என்ன இது? இரு, இரு, இது கிட்ட வந்துடுடா. மோர் தெரியல. கிட்ட வா, கிட்ட வா. மோர். இது என்ன இது? மோர். தண்ணி ஊற்றி மோர் குடிக்கணும், சரியா? இது அப்பளம், அப்பளம். ஆ, ஆ, ஆ. இப், ப, ல, எம். அப்பளம். இது வடை. இது என்ன இது? அப்பளம் கிட்ட வரலையா? தெரியுதா? இது வடை, வடை. வ, வ, டை, டை. வடை. Very good. இது என்ன இது? சப்பாத்தி, சப்பாத்தி. சா, சா, இப், இப், பா, பா, இத், இத், தி, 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 தி. இது சப்பாத்தி. இது, கிட்ட வா, கிட்ட வா. இது என்ன இது? உணவு பெயர். இது என்ன? இது என்ன இது? பாரு, அங்க பாரு. மோர். இது அப்பளம். இது வடை. இது சப்பாத்தி. வா.